ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மொழிப்போர் நடந்தது. இந்தி கட்டாய மொழியாக்கப்பட்டால் தமிழ் அழிந்து விடுமோ என்று மாணவர்கள் எழுச்சியாக போராடினார்கள். அன்று ஈவேரா அவர்களை காலிகள், ரவுடிகள், சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்கள், மண்ணெண்ணெய் வைத்து எரிக்க வேண்டும், கட்டைகள் வைத்து அடிக்க வேண்டும் என்று தன் கழகத்தினரிடம் கூறினார். ஆனா முப்பத்தி எட்டில் போராடி சிறைக்கு சென்றாரே என்பார்கள். அன்று தமிழ் வாழ வேண்டும் என்று போராடவில்லை, இந்தி வந்தால் ஆங்கிலம் போய்விடுமே என்று போராடினார். அறுபத்தி ஐந்தில் போராடவே இல்லை. ஏனென்றால் திமுக மாணவர்களுக்கு ஆதரவு அளித்தனர். தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காகவா? இல்லை, ஆளும் congress ஆட்சியை எதிர்ப்பதற்காக. அந்த போராட்டங்கள் அவர்களுக்கு வெறும் அரசியல் லாபம் மட்டுமே. தமிழுக்காக போராடியது திராவிடர்கள் அல்ல, தமிழர்கள் மட்டுமே. தீக்குளித்து மொழியை காப்பாற்றினார்கள். naam tamilar.